தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக, கலப்புக்கும் நீயே கடலாகினில் எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே, என்னை முழுதாய் ஆட்கொண்ட தமிழன்னையே, முதலில் உன்னை வணங்கி அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் வெங்கரை கிராமத்தில் பிறந்து வெங்கரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் மாணவி நான். ச.ஆ.ஜன்சிகா என்பது எனது பெயர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க மக்கள் மனங்களில் நிலைத்திருப்பவர். தாய்மொழியான தமிழ் வழியில் கல்வி கற்று ஏவுகணை தொழில்நுட்பத்தில் உலகம் வியக்கும் பல சாதனைகளை புரிந்து இந்திய ஏவுகணைகளின் தந்தை என்று பாராட்ட பெற்றவர். தமிழ்நாட்டின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் பிறந்து இந்திய நாட்டின் குடியரசு தலைவராக உயர்ந்தவரான ஆவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம் என்கிற டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை பற்றி தான் பேச வந்துள்ளேன். அப்துல் கலாம் ஐயாவை பற்றி இச்சிறியவள் என்ன பேசிவிடப் போகிறாள் என்று நினைக்கிறீர்கள் தானே? ஏதோ என் சிற்றறிவுக்கு எட்டியதை தங்கள் சிந்தை மகிழ படைப்பேன் என்று நம்புகிறேன். அப்துல் கலாம் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் பிறந்தார். இவரின் பெற்றோர் ஜெயினுலாபுதீன், ஆஷியம்மா. இவர் சென்னை MITயில் விண்வெளி பொறியியல் படிப்பை முடித்தார். பின்பு இஸ்ரோவில் சேர்ந்து SLV 3 திட்ட இயக்குநராகி ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவினார். நடக்க இயலாத குழந்தைகளுக்கு எடை இல்லாத காலிபர் காலணிகளை தயாரித்தார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டார். இன்று உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமானவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். உலகம் உள்ள நாள் வரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். அவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தும் இளைஞர்கள் நெஞ்சில் நீங்காதிருக்கும். தேனென்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் தமிழ் மணக்கும், தமிழ் மட்டுமே சிலிர்க்கும் என் உயிருள்ள வரைக்கும், தமிழே என் மூச்சாயிருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம். வருகிறேன். நன்றி, வணக்கம்.